கொதிக்கும் வெந்நீர் ஊற்றில் பிரசாதம். sivan kovil மற்றும் குருத்வாராவில் அரங்கேறும் வினோதம். கொதிக்கின்ற sivan சிலை, இயற்கையாக உருவான வெந்நீர் ஊற்று, அதில் சமைக்கின்ற பிரசாதம், இவையெல்லாம் இமாச்சல பிரதேசத்தின் மணாலியில் இருந்து 80 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள மணிக்கரன் என்ற இடத்தில் அமைந்துள்ள அதிசயங்களாகும். இந்த மணிக்கரன் பகுதியில் ஒரு Sivanparvathi கோயிலும் ஒரு குருத்வாராவும் அமைந்துள்ளது. இந்த sivan kovil காசிக்கு இணையானது என்றும் இங்கு சென்று சிவபார்வதியை தரிசித்துவிட்டு அங்கே வழங்கப்படும் பிரசாதத்தை ஒரு முறை சாப்பிட்டு விட்டு வந்தால் நம் வாழ்வில் செய்த பாவங்கள் யாவும் நம்மை விட்டு நீங்கிவிடும் என்பது ஐதீகம். இமாச்சல பிரதேசத்தின் குலு மாவட்டத்தில் பியாஸ் மற்றும் பார்வதி நதிகளுக்கு இடையே பார்வதி பள்ளத்தாக்குக்கு அருகில் மணிக்கரன் என்ற அழகிய கிராமம் அமைந்துள்ளது. சுற்றிலும் பசுமை, தொலைதூரத்தில் பனி மூடிய மலைகள், இதமான வானிலை, அழகிய சமவெளிகள், வெள்ளி போன்ற மின்னிக்கொண்டு ஓடுகின்ற ஆறுகள் என இந்த பகுதியின் எல்லா இடங்களுமே வசீகரிக்கும் வகையில் அமைந்துள்ளது. sivan கோபத்தினால் உருவான வெந்நீர் ஊற்று. மணிக்கரன் பகுதியின் முக்கிய அம்சம் அந்த இடத்தில் அமைந்துள்ள வெந்நீர் ஊற்றுதான். இந்த அழகிய இடத்தில் ஆதி பரம்பொருளான சிவனும் பார்வதியும் பல யுகங்களாக வாழ்ந்து வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. ஒரு நாள் பார்வதி தேவி இந்த ஊற்றில் கால் நனைத்து விளையாடி கொண்டிருக்கும் போது தேவியின் அரிய ஆபரணம் ஒன்று இந்த ஊற்றில் காணாமல் போனதாம். தேடி தேடி அலுத்து போன சிவபெருமானின் கோபத்தின் பிரதிபலிப்பே இந்த ஊற்றை வெந்நீர் ஊற்றாக மாற்றியதாம். சீக்கியர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த Guruthwar. மணிகரன் எப்படி இந்துக்களுக்கு மத முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதேபோல் இந்த இடம் சீக்கியர்களுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பெரும் வெள்ளத்திற்கு பிறகு மனு பகவான் செய்த மீள்குடியேற்றம் செய்த இடம் இதுதான். அதே போல சீக்கிய மதத்தின் நிறுவனர் குருநானக்கின் வருகையுடன் தொடர்புடையது. இந்த இடத்தில் குருநானக் அமர்ந்து ஆழ்ந்து தியானம் செய்ததன் நினைவாக இங்கு Guruthwar எழுப்பப்பட்டது. இங்கு வந்து செல்வது சீக்கியர்களுக்கு மிகவும் புனிதத்தன்மை வாய்ந்தது. வெந்நீர் ஊற்றில் சமைக்கப்படும் பிரசாதங்கள். சிவபார்வதி கோவிலும் குருத்வாராவும் மணிகரன் பகுதியில் அருகருகே அமைந்துள்ளன. கோவிலுக்கும் குருத்வாராவிற்கும் வருகை தரும் பக்தர்களுக்கு இங்கு பிரசாதம் அளிக்கப்படுகிறது. இந்த பிரசாதம் அனைத்தும் இந்த வெந்நீர் ஊற்றுகளில் வரும் சுத்தமான நீரை கொண்டே செய்யப்படுகிறது. இந்த நீரூற்றுகளில் உள்ள தண்ணீரில் நோய்களை குணப்படுத்தும் திறன் கொண்ட கந்தகம் உள்ளது. பாத்திரங்களை நேரடியாக வைப்பதன் மூலம் உணவு தயாரிக்கும் அளவுக்கு தண்ணீர் சூடாக உள்ளது. குலு மற்றும் மணாலியில் இருந்து இந்த இடத்தை எளிதில் அடையலாம். குலுவில் உள்ள பூந்தர் விமான நிலையத்தை அடைந்தவுடன் அங்கிருந்து சாலை மார்க்கமாக நீங்கள் மணிகரனை அடையலாம். நீங்கள் ரயில் வழியாக இங்கு வருகிறீர்கள் என்றால் சண்டிகர் ரயில் நிலையத்தில் இருந்து டாக்ஸி எடுத்துக்கொள்ளலாம். மணாலியில் இருந்து மணிகரனுக்கு செல்ல ரூபாய் 700 டாக்ஸி கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது.